அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கருப்பர் துணையோடு உதயாமரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
திருச்சி மா இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா? ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல்.
வீரமாயன பொருத்தியிருந்து பார்ப்போம். ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
திருச்சி மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற கரடிப்பட்டி ஆகாச கருப்பர் துணையுடன் உதயாவரது வெள்ளை காளை.
மணப்பாறை ஒன்றியா அந்த காலையிலே அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகரம், அந்த பாண்டிய மன்னரின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா, அந்த மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிடா. மதுரை மாவட்ட வழங்கா நல்லூருக்கு அருகாமையில் இருக்கின்ற பதினஞ்சு பி மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் வேலியா கருமையில நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமாயன பொருத்தியிருந்து பார்ப்போம்.
சிறப்பான காளையா.
தாவணி தொட்டு கண்ணியில் கைப்பிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடு வீரனுக்கு திமில் கட்டி அடக்க இது ஒன்று புதிதல்ல.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு அன்பளிப்பு வழங்கி சிறப்பித்த சிங்கப்பூர் வாழ் ஹைவே இன்டர்நேஷனல் பிரைவேட் கம்பெனியுடைய ஊழியர்கள் அனைவருக்கும், மேலும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு நன்கொடை வழங்கிய சிங்கப்பூர் சிங்கப்பூர் வாழ் ஹைவே இன்டர்நேஷனல் பிரைவேட் லிமிடெடுடைய ஊழியர் அனைவர்களுக்கும் கல்வாசல் ஆடி எஸ்விபி இணைந்த செல்வங்கள் குழு மற்றும் விழா கமிட்டியின் சார்பாக கோடான கோடி நன்றி கடன்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
நெஞ்சிருக்கும் தந்தெம்பில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்களாக, தரையில் சூடு கண்டு ஒதுங்காது, கொம்பின் கூர் கண்டு தயங்காது, செயலொன்று பெயராக பெயர் ஒன்று சுவடாக சுவடு ஒன்று வரலாறு ஆக, உடல் சற்று தோயாமல் சுத்த திடல் சத்தம் ஓயாமல் ஒலிக்க ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மேட்டுப்பட்டி பதினஞ்சு பி பால்பாண்டி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு அன்பளிப்பு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு அன்பளிப்பு வழங்கி சிறப்பித்த வெளிநாடு வாழ் நண்பர்கள் ஹைவே இன்டர்நேஷனல் பிரைவேட் லிமிடெட் ஊழியர்கள் அனைவருக்கும் விழா குழுவின் சார்பாகவும் கைவாசல் ஆடி எஸ்விபி இணைந்த செல்வ வடமாடு குழு சார்பாகவும் கோடான கோடி நன்றி கடன்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி புறநகர் மாவட்ட மணப்பாறை ஒன்றியம் கரடிப்பட்டி ஆகாச கருப்பர் துணையோடு உதயாமரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமநிற நாயகனா, ஐயா நந்த வீரமா,
கட்டுடல் மேடியார், ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்பா.
இன்றைய வீரர்
ஆலய வரலாறு. முருகேசன் நம்பர் ஏழு, தம்பி நம்பர் ஏழு வந்துட்டு போங்க.
நம்பர் ஏழு இங்க வாங்க போ. நம்பர் ஏழு இங்க வாங்க. முருகேசனே, அட விழா வருகிற அண்ணா முருகேசனே இங்க வாங்க.
தம்பி முருகேசன் கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
நம்பர் ஏழு இங்க வாங்க.
கைதட்டுங்கள், சீட்டியடிகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிறுகூடல் பணியுடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒன்றிய துணை செயலாளர் அண்ணன் சி சின்னையா அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
முருகேஷ் வாங்கப்பா, முருகேச.
அண்ணே முருகேசன் இங்க வாங்கண்ணே, எங்கடே முருகேசன்
லாஸ்ட் பார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
கட்ட போறாங்க இன்னைக்கு. அமைதியா இருக்க மாதிரி.
தம்பி வீரர்கள் விட்டுருங்க. டைம் டைம் ஸ்டாப் பண்ணியாச்சு, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. டைம் ஸ்டாப் பண்ணியாச்சு, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க.
வீரர் அப்படி வந்திருக்க. அப்ப சப்ஜெக்ட்ல வரவது அப்ப கருப்படி அப்ப
சரி, சச்சூர் உட்கார்ந்து தம்பி, தம்பி சச்சூர்ல உட்கார்ந்துருக்கா, மற்ற ஆள் உட்கார்ந்துருக்கா.
சீடியங்க கைதடிய வீரர்களை உற்சாகப்படுத்துக, உற்சாகப்படுத்துக. காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்கள்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா.
தம்பி உட்காரு, சச்சூர்
அப்ப கருப்பட்டி அப்ப கருப்பி விழா கமிட்டியில போக பார்த்த கருப்படி சைடு யாரும் பாருங்க.
கைதடிகள் சீட்டியடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் மல்லி தட்டிட
வீரர்களை ஊக்க மருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டினார். காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிறுகூடல்பட்டி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய துணை செயலாளர் அண்ணன் சி சின்னையா அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துடைய சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
திருச்சி புறநகர் மாவட்டம் என்றாலே அந்த மணப்பாறைக்கு அருகாமையில் இருக்கின்ற கரடிப்பட்டி ஆகாச கருப்பர் துணையோடு உதயாபுரது வெள்ளை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
வாழ எவ்வளவு நாள் சவட்டிக்கீங்க, வெட்டிய சுத்தி எடுக்காதீங்க. சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களின் ஊக்கம் அருந்து
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த மணப்பாறை அருகாமையில் உள்ள கரடி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் என்றாலே அந்த மணப்பாறைக்கு தனி புகழ்.
திருச்சி மாவட்டம் அந்த புகழை நிலை நாட்டிட ஆகாச கருப்பர் துணையுடன் உதயாவரது வெள்ளை காளை.
கரடி பட்டி அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு
நெஞ்சிருக்கும் தங்கையில் நெஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்கள் நிகருக்கு நிகர் தீயாக நேருக்கு நேர் பேயாக உடல் சற்றும் தேயாமல் சுற்ற திட சத்தம் ஓயாமல் ஒலிக்க வீராதி வீரனை வெல்ல வென்றெடுப்ப வரலாற்றில் பெயர் சொல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
திருச்சி மாவட்டம் கரடி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகர் மேட்டுப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆகாச கருப்பர் துணையோடு உதயா காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
மேட்டுப்பட்டி பால்பாண்டி குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் என்றாலே அந்த மணப்பாறைக்கு அருகாமையில் இருக்கின்ற கரடி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
திருச்சி மாவட்டம் மதுரை மாவட்டம் மேட்டுப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கரடிப்பட்டி.
திருச்சி மாவட்டம்.